டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளது என்று சொன்னால், ஒன்று 10ஆம் வகுப்பு மாணவர்கள், இன்னொன்று 10ஆம் வகுப்பு படிக்கலைன்னா கூட ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே நிறைய வீடியோக்கள், 50 வீடியோக்கள் போட்டோம். அடுத்த லெவலில், அதாவது இடைநிலை இன்டர்மீடியட் லெவலில் நான் இன்னும் ஆங்கிலம் நன்றாக வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு, ரெண்டு பேருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். இது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாவது பாடம், செகண்ட் யூனிட்டில் இருக்கிற ப்ரோஸ் லெசன், உரைநடை பாடம். இது என்னென்னா, the night the ghost got in அப்படிங்கிற பாடம். அந்த பாடத்தில் ஒரு பேராகிராஃப் கொஸ்டின், 5 mark question 10த்துக்கு கேட்குறாங்க. அதுக்கு எங்களுக்கு ஆங்கிலமே வாசிக்க தெரியாது, எந்த ஒரு சின்ன வார்த்தையும் வாசிக்க தெரியாதுன்னு சொல்கிற மாணவர்களுக்கும் கூட இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த வார்த்தைகளை நான் இங்கே வாசித்து காட்டுறேன். அதே நேரத்தில் கீழேயும் தமிழ் எழுத்துக்களையும் இங்கே கொடுத்துருக்குறேன். இதனுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், கவனிங்க. த நைட்டு, நைட்னா இரவு. த கோஸ்ட் காட் இன், கோஸ்ட்னா பேய், பேய் உள்ளே வந்தது, அதாவது வீட்டுக்குள்ளே பேய் பூந்துருச்சு ஒரு நாள் நைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை பற்றி இந்த எழுத்தாளர் சொல்கிறார், இந்த ப்ரோஸ் லெசனை எழுதினவர் சொல்கிறார். சரியா? இந்த பாடத்தில் உண்மையில் பேயும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இவர்களே ஒரு சத்தத்தை கேட்டு அவங்க பேயின்னு சொல்லி ஒரு அமர்க்களப்படுத்திட்டாங்க. அதுதான் இந்த பாடம். One night the author heard strange footsteps in his house. இதை எழுதினவர் அவர் முன்பு நடந்தது, பல வருடங்களுக்கு முன்பு ஓரளவு சின்ன பையனாக அல்லது வாலிபராக இருந்த பொழுது நடந்தது. ஒரு நாள் இரவு இவர் என்ன கேட்டிருக்கிறார்னா, ஹேர்டு அப்படின்னா கேட்டார். எதை கேட்டார்? என்ன சத்தத்தை கேட்டார்? ஸ்ட்ரேஞ்ச் ஃபுட் ஸ்டெப்ஸ், சரியா? வித்தியாசமான ஒரு நடக்கிற சத்தம், சரியா? காலடி தடங்களை ஃபுட் ஸ்டெப்ஸ்ன்றோம். இந்த இடத்துல நடக்கிற சத்தம்னு இந்த ஹவுஸ் வீட்டில் அவருக்கு கேட்குது, டக்கு டக்கு டக்குன்னு. சரியா? இந்த வார்த்தைகளுக்கு கீழே தமிழ் எழுத்துக்களும் கொடுத்துருக்குறேன், அதே மாதிரி தமிழில் போட்டிருக்கிறேன். He thought it was a ghost walking around. அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, அது ஒரு பேய் வீட்டில் நடமாடுது அப்படின்னு நினச்சார். He told his family and everyone got scared. வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு. எல்லாரும் என்ன பண்ணாங்க? பயந்தாங்க. சரியா? His mother thought it was burglars. அம்மா என்ன நினச்சாங்கன்னா, அவங்க பேயின்னு நினைக்கல, பர்க்லர்ஸ் அப்படின்னு நினச்சாங்க. பர்க்லர்ஸ்னால் என்ன? யார்? திருடங்க. And threw a shoe through a window to get help. சரி, மற்றவங்க திருடங்க வீட்டுக்குள்ளே பூந்துட்டாங்க, பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிடணுன்ட்டு என்ன பண்ணுறாங்க? ஒரு ஷூ எடுத்து பக்கத்து வீட்டினுடைய ஜன்னல் மேலே அவங்க எறிகிறாங்க. அப்போ தான் இங்கே பார்ப்பாங்கன்ட்டு. அடுத்தது, இந்த தகவலை போலீஸ்க்கும் தெரியப்படுத்துகிறாங்க. அது இங்கே கொடுக்கல, நம்ம எழுத தேவையில்லை, எக்ஸாம்லையும் எழுத தேவையில்லை. இதை கவனிங்க. The police came but they found nothing in the house. Police வருது, ஆனால் வீட்டில் ஒன்றையும் அவங்க பார்க்கல. The police came but they found nothing in the house. சரியா? போலீஸ் வந்தது, பட்னா ஆனால், they found அவங்க என்ன நத்திங், எதையுமே அவர்கள் கண்டுபிடிக்கல இன் the house. சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள். There was no ghost or thief. அங்கே ஒரு கோஸ்ட் இல்லை, பேயும் இல்லை, திருடனும் இல்லை. Just confusion and excitement. ஒரு கன்ஃபியூஷன், குழப்பம் உண்டாயிற்று. எக்ஸைட்மெண்ட்னா எல்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பயந்து கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க. சரியா? இந்த கடைசியான பாயிண்ட் என்ன? The story is funny. இந்த ஸ்டோரி ரொம்ப தமாஷாக இருக்குது. And shows how people can get scared. எப்படி ஷோஸ்னால் காட்டுகிறது, ஹவுனா எப்படி, எப்படி மக்கள் வந்து ஸ்கேர் ஆகிடுறாங்க, அதாவது பயந்துடுறாங்க. Can get scared, அப்படி பயப்பட்டுறாங்க. ஃபார் நோ ரியல் ரீசன், எந்த காரணமும் இல்லாமல், அப்படி ரீசன்னா காரணம், எந்த காரணமும் இல்லாமல் எப்படி பயப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த கதை தெரியப்படுத்துகிறது. சரியா? இதனுடைய தமிழ் எழுத்துக்கள் நமக்கு அடுத்த பக்கத்தில் தான் இருக்குது. The story is funny and shows how people can get scared for no real reason. ஓகேவா? இந்த பாடங்களை பாருங்கள். தொடர்ச்சியாக மற்ற பாடங்களும் மற்ற போயம் பகுதியும் உங்களுக்கு நான் இந்த விதமாக சிம்பிளான பாயிண்ட்ஸாக உங்களுக்கு தரேன். ஒருவேளை இந்த லெசனை எங்களுக்கு கொடுங்க, இந்த பேப்பர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இப்பொழுது உங்களுக்கு ரெடி ஆகலை, ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம், PDF ஃபார்மில் ரெடி பண்ணுவோம். அப்பொழுது வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.